Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ ஸ்பெஷலான நமது rasi palangal மட்டும் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு இருக்கு நண்பர்களே. மேலும் ராசி அதிபதியையும் குரு பார்க்கிறது. இன்றைய தினம் மூன்றாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது மிகச்சிறந்த யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கிறார். ராசியிலேயே புதன், செவ்வாய், சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல செய்திகளை கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் தோற்ற பொலிவுல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களது பர்சனாலிட்டியில சில வித்தியாசத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. உங்களுடைய தோற்ற பொலிவுல இன்னைக்கு சில தேஜஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் இன்றைய தினம் தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களது குடும்பமாகட்டும், உங்கள் அலுவலக பணிகளாகட்டும், பெரிய பெரிய பிரச்சனைகள் இது வரைக்கும் உங்களை வந்து பயமுறுத்திட்டு இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் இப்பொழுது நீங்க வெளியே வர முடியும் நண்பர்களே. குறிப்பாக அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய அல்லது தீரக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. நல்ல செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுடைய பேசிக்கான அந்த அடிப்படை வாழ்க்கை என்று இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இல்லாமல் போனாலும் நீங்கள் திருப்திகரமாக இன்றைய நாளை வந்து அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சேவிங்ஸ் செய்யறதுல கொஞ்சம் நீங்க ஆர்வம் செலுத்துங்க. ஏன்னா சேவிங்ஸ் செய்யறது ரொம்ப கஷ்டம். அதை நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்துனீங்க அப்படின்னா எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக செக்யூர் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவானாலும் அதை தீர்ப்பதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்துங்கள். நீங்க எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை சால்வ் பண்றதுக்கு மற்றவங்களை சமாதானப்படுத்திடுவீங்க. அந்த மாதிரியான சில டேலண்ட் இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் நண்பர்களே. புத்திசாலித்தனமான நல்ல ஐடியாக்களும் நிறைய தோன்றும். ஸோ அதன் மூலமாக உங்களது பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய அறிமுகங்கள் வியாபாரத்துல நிறைய கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. புதிதாக நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வழக்குகள்ல நல்ல திருப்பங்கள், நீங்கள் எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டடான திருப்பங்கள் நிறைய உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு உண்டு. உழைப்புக்கு உண்டான ஊதியம், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கிற நண்பர்களே. கடன் சார்ந்த உதவிகள் எல்லாம் சாதகமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வேணுங்கிற இடத்துல கடன் உதவிகளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலமாக ஒரு மன திருப்தியான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு வேலையாக, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியங்களை நிபுணத்துவம், எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கலந்து பேசி நல்ல ஐடியாக்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் வந்து புதிதாக ஐடியாக்களை கிரியேட் பண்றதுக்கும் அது உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே நீங்க உங்க காரியங்களை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் தொடர்பான ஃபீல்டில் துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிபுணத்துவம் வாய்ந்த எக்ஸ்பர்ட்டுகிட்ட நீங்க ஆலோசனை பெற்று நீங்கள் நல்ல ஐடியாக்களை உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணும்போது வாழ்க்கையில முன்னேறுவதற்காக நீங்கள் முயற்சிகள் செய்யும்போது கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த அன்புக்குரியவரிடம் இருந்த காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் உங்க மனம் கவர்ந்த அன்புக்குரியவரிடம் ஷேர் பண்ணிக்க உகந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் புதிதாக காதலை வெளிப்படுத்தணும்னாலும் இன்னைக்கு நீங்க வெளிப்படுத்தலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களது அன்புக்குரியவருடைய அந்த மூடு, அந்த மனநிலை எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து ப்ரப்போஸ் பண்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க உங்க மனசுல தோன்றக்கூடிய உங்களது காதலை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கும் போது உங்களது மனம் கவர்ந்த காதலர் ஒரு தேவதையாக இன்றைய தினம் தே- தோன்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு காதல் வாழ்க்கை அமைவதற்கு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் அன்பை வந்து கண்டிப்பாக வெளிப்படுத்துவது அதிகமான நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மற்றவங்களுக்கு நீங்க பொறுப்பு சொல்லக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்க கிட்ட ஏதாவது வந்து வாலண்டியரா போய் நீ இதை செய் அதை செய்யு சொன்னீங்கன்னா அதனால பகைமை உணர்வுகள் ஏற்படும் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி பகைமை உணர்வுகள் இதுவரைக்கும் இருந்திருந்தால் அந்த நிலைமை இப்பொழுது மாறும். ஆனால் புதிதாக ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றவங்களுக்கு நீங்க பொறுப்பு சொல்லாதீங்க. உங்க காரியங்களை நீங்க இன்னைக்கு பக்குவமா பேசி சாதித்துக்குவீங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறமை உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. ஸோ உங்க பேச்சு திறமை மூலமாக நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அதை மனசுல வச்சு செயல்படுங்க. வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் போன் வாங்குவதற்கு போட்ட திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால வீடு கட்டக்கூடிய கனவு, வீடு வாங்கக்கூடிய கனவு இன்னைக்கு நிஜமாகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. நீங்கள் விரும்பிய வகையில் பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும். உங்க பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணங்கள் இப்பொழுது உங்களது இல்லத்திலிருந்து உறுதியாகும். எனவே திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடத்தலாம். வியாபாரம் மூலமாக பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாமே குடும்பத்தில் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக உங்க பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும்.
உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மனம் விட்டு பேசுவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். ஸோ மனம் விட்டு பேசுறதுனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக இனிமையாக மாறும் நண்பர்களே. கற்கண்டை விட இனிமையான ஒரு நபராக உங்கள் வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுக்கு தோன்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இல்லறம் இனிக்கும் மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்கள் தோற்ற பொலிவில் உங்களுடைய உடல் தோற்றத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். உங்கள் வாழ்க்கை துணையை கூட நீங்கள் மனசு விட்டு பேசுவீங்க. அதனால இல்லறம் சிறப்பாக மாறும். உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லற வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு தேஜஸ் உங்கள் தோற்ற பொலிவில் ஏற்படக்கூடிய நல்ல பிரகாசமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நல்ல மாற்றமான ஒரு நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஆஃபீஸில் இருந்த டென்ஷன் எல்லாமே நீங்கக்கூடிய, உங்கள் பிரச்சனைகள் ஆஃபீஸில் எல்லாம் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கு உங்கள் டேலண்ட்டை பயன்படுத்துங்க. உங்களுடைய பேச்சு திறமை, சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமை, மேலும் உங்களுடைய நல்ல ஒரு புத்திசாலித்தனம் ஆகியெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும், பிரச்சனைகளை தீர்க்க முடியும் நண்பர்களே. வியாபாரத்தில் புதிய கஸ்டமர்ஸ் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். நிறைய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் பேச்சு திறமையும் பயன்படுத்தி பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பேர் புதிதாக கிடைப்பாங்க. வியாபாரத்துல உங்களது உழைப்புக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய உருவாகும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளிலும் சரி, நீங்கள் உங்க வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்திருந்தால் அது இன்னைக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள்ல இப்ப நல்ல திருப்பங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் சாதகமாக மாறக்கூடிய நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். எந்த அளவுக்கு உழைப்புக்கு நீங்க வந்து அதிகமான முக்கியத்துவம் தரீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.